Full பஸ்டுடைய அளவை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா? ப்ளவுஸ் இப்படி நம்ம பிரித்து வச்சு பார்க்கும்போதே சென்டர் கேப் ப்ளவுஸா அல்லது 1/4 ப்ளவுஸா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்புடைய சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா? இந்த அகலம் வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கும்போதே நமக்கு வந்து இது வந்து இந்த அளவு வந்து பஸ்ட் பகுதி வந்து பெருசான அளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் விளக்கமாக தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம் பகுதி சைடில் வர்ற டாட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கு. இப்போ ரெண்டு சைடு அப்படிங்கும்போது வந்து இந்த டாட்டே வந்து 1 இன்ச்சுக்கு பிடிச்சிருக்காங்க. இப்போ நார்மலான பிளவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தான் டாட்டை வந்து பிடிப்பாங்க. பஸ்ட் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு உதாரணம். இந்த மாதிரி பஸ்ட் சைஸ் வந்து அதாவது சென்டர் கேப் பிளவுஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த ஆம் சைடு வர்ற இடத்துல இருக்கிற டாட்டுமே வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். 1 இன்ச் 1.25 இன்ச் அளவுக்கு பெருசாக வரும்.